ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ப்ளவுஸ் மெஷர் ப மெஷர்மெண்ட் எடுக்கிறதுங்கிற பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த துணியை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கை ஃபஸ்ட்டு நம்ம அளவெடுக்க போகிறது வந்து கையை தான் எடுக்க போகிறோம். அதனால் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணதையவே மறுபடியும் மடித்த மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு கையிலேயே கரெக்டாக லைன் மார்க் பண்ண தெரியும்னா கையிலேயே மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஸ்கே அளவாக மெஷர் பண்ணோன்னா ஸ்கேல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த பார்டர் அளவுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்குங்க. இது வந்து சாதா ப்ளவுஸ்னால இன்னொரு அரை இன்ச் சேர்த்து கோடு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக ஒரு இன்ச் கோடு போட்டுக்கங்க நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு வேண்டி. லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம மெஷர் பண்ணுறது கையை தான் நம்ம மெஷர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ப்ளவுஸை வந்து கையை மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோ இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இந்த லைனுக்கு மேலே இப்படி ப்ளவுஸோட கையை இப்படி இப்படி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து வந்து நம்ம அளந்துக்கலாம், எவ்வளோ லென்த்து வருதுன்ட்டு. எவ்வளோ வருதுன்னா இந்த கையோட லென்த்து, இவங்க கொஞ்சம் உடம்பா இருக்கிறனால, ஆனால் இவங்க வந்து கையை குட்டையாக தான் போடுவாங்க. அதனால் இந்த கை வந்து எவ்வளோ அளவு வருதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கை வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச் வருது. நம்ம அதனால் இந்த லென்த்து வந்து ஏழு எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஒரு இது போடுவோம்ல, கொஞ்சம் கேப் விட்டு தையல் போடுவோம்ல, தையல் போடுறதுக்காக ஒரு அரை இன்ச் சேர்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏழு எடுத்துக்குங்க. அப்புறம் அதே பார்த்திங்கன்னா இந்த லென்த்து வந்து எடுத்துக்கலாம் அளவு. இந்த லென்த் பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கோங்க துணி வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லென்த் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கை அக்கல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதிலிருந்து இது ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ரெ இது வந்து கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் கையை. இது வந்து அர்க்காத் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹேண்ட் வந்து அக்கிள் கொ குடஞ்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஒரு கால் இன்ச்சு குடஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து சென்டரில் ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நம்ம கையை வெட்டியாச்சு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடம்பு அளவு எடுக்கலாம். ப்ளவுஸை வந்து நீட்டாக எந்த சுருக்கும் இல்லாமல் நல்லா மடித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இப்படி கை வெட்டணுங்களா, இது இந்த துணியை வந்து இப்படி திருப்பிங்க. இதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச் அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு பேக் வெட்டலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அளவு ப்ளவுஸ் வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தைச்சவங்க வந்து இந்த ஷோல்ட்ரு வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டரை இன்ச்சாவது வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து ஷோல்ட்ரு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதனால் இப்போ பேக்கு முதுகு வந்து எவ்வளோ லென்த்து வருதுங்கன்னா ஆறரை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆறே முக்காலாக நம்ம எடுத்துக்கணும் மடிச்சடிக்கிறதுக்காக. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது கரெக்டு தான். ஆனால் இவங்க கொஞ்சம் உடம்பா இருக்கிறனால கொஞ்சம் ஷோல்ட்ரு வந்து லென்த்து வரும். அதனால் இவங்க ரெண்டு தான் வச்சுருக்காங்க. சரி, நம்ம அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ் அளவுக்கே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த உடம்பு லென்த்து வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா
கை அடிச்சுக்கிறேன், கை அடிச்சுக்கிறேன். இந்த கை எனக்கு, அந்த கை உனக்கு வச்சுக்கோ. சரியா?
பதினாலு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இன்னும் ஒரு அரை இன்ச் சேர்த்தி பதினாலரையாக வச்சுக்கிறோம். ஏன்னா ஷோல்ட்ரு பிடிக்கணும்ல, அதனால் பதினாலரையாக வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு அளவு வந்து பார்க்குறோம். இந்த சைடு அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த கை இது பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச் சேர்த்து வச்சு இந்த அக்கல் மார்க் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் உங்களுக்கு கையில் லைன் கரெக்டாக வராது, அதனால் ஸ்கேல் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க.
போயிடலாமா? ஊருக்கு போகலாமா? எந்த ஊருக்கு போகலாம்?
இதை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க் பண்ணி இப்போ முதுகு வந்து அழகாக யூ ஷேப்பில் இவங்க யூ கழுத்தை கேட்டிருக்காங்க, அதனால் யூ ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஊருக்கு போகலாம்? அதான் கேள்வி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்கல் இப்போ இந்த ஷோல்டரை பிடிக்கிறதோட சேர்த்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வர மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மூணு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு மொத்தமாக வந்துடுங்க.
வாடி.
நெக்ஸ்ட்டு இந்த லென்த் அளந்து பார்க்கலாம். அஞ்சரை தான் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் அரை இன்ச்சு ஷோல்டருக்கு போயிருங்க. அஞ்சு மொத்தமாக அஞ்சு வரணுங்க. ஆனால் அவங்க அளவு ப்ளவுஸில் அப்படி கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு உடம்பு இருக்குல்ல, அதனால் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அக்குள், பேக் அக்குள் வந்து ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு இருந்தால் கூட போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மு முன் கையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இன்னும் கொஞ்சம் குடஞ்சி எடுக்க வேண்டியதாங்க இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இது பேக் அளவு இப்படியே இருக்கட்டும். இதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட் அளவு எடுக்கிறதுக்காக. இது வந்து பிகினர்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணவங்க பார்த்தா ஈஸியாக புரியும். இது வந்து ஈஸியான மெத்தடு ஃப்ரெண்ட்ஸ். துணி வந்து கட் பண்ணுறதுக்கான இது ஒரு ஈஸியான மெத்தடுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் வந்து அளவு எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் எப்படி எடுக்கிறதுனா, இந்த ஊக்குப்பட்டி இருக்குங்கள, ஊக்குப்பட்டி வர சைடை வந்து நம்ம வச்சு அளவு எடுக்க போகிறோம். ஏன்னா வி பட்டி வந்து முன்னாடி நம்ம கிளாத் இது பண்ணிக்கிறதுனால அது உங்களுக்கு அளவு சரியாக வராது. அதனால் ஊக்குப்பட்டி எடுத்துக்கிறோம். இப்போ ஷோல்டர் எல்லாம் அளவு வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து பண்ண தெரியலனா இந்த வீடியோவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அரை இன்ச் கேப் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரை இன்ச் வந்து நம்ம ஊக்குப்பட்டிக்காக துணி கட் வச்சு ஒரு ஒரு தையல் போட்டு அதை நம்ம மடித்து உள்ளே அடிக்கிறதுக்காக இங்கே ஒரு அரை இன்ச் கேப் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரை இன்ச் வந்துன்னா இதுக்கு மேலே ஒரு கால் இன்ச் வச்சு நம்ம அவங்க கீழே த இது பண்ணி போடுற மாதிரி இருந்தால் கீழே வர மாதிரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஸ்ட்ரெயிட்டாக அப்படி போடுற மாதிரி இருந்தால் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு கால் இன்ச் அளவு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து ஷோல்டர் தையல் ஓட்டுறதுக்காக ஒரு அரை இன்ச் நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி வந்து மூணு இன்ச் வந்துச்சு, இதுக்கும் மூணு இன்ச் வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
துணி கொஞ்சம் போடுங்க.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஊக்குப்பட்டியோட லென்த்து பார்க்கலாங்க. ஊக்குப்பட்டியோட லென்த் பார்த்திங்கன்னா நாலரை வருதுங்க நாலரை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாலரை வந்துச்சுன்னா மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் வேணுங்க. இந்த ஜக்கா பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் வேணுங்க. அதனால் மொத்தம் ஒரு இன்ச்சு கேப் விட்டுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச் பார்த்திங்கன்னா இங்கே வருது, சரிங்களா? இங்கே ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அக்குள் அதே மாதிரி அந்த பேக் சைடு விட்ட மாதிரி ஒரு அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணி அக்குள் மார்க் பண்ணிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து பட்டி ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச் அதிகமாக விட்டு அரை இன்ச் மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதை எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த லென்த் இந்த அக்குள் வந்து கரெக்டாக ஆறு இன்ச் வருதான்னு பார்த்துக்கலாங்க. ஃப்ரண்ட்டு ஆறு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம், ஒரு லைன் போட்டுக்கலாங்க.
விரல்றா அதுவும்டா விரல்றா அதுவும்டா இந்த ரெண்டுக்கிற.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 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 சென்டர் பட்டிக்கு வந்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷோல்டரிலோட சென்டர் பாயிண்ட்டையும் பட்டியோட சென்டர் பாயிண்ட்டையும் பிடிச்சி இதில் அரை இன்ச் நம்ம அடிக்கிறதுக்காக விட்ருக்கோம்ல, அதிலிருந்து கீழே வச்சுங்க. இந்த பட்டிக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு இது பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட்டோட அளவுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக அக்குள் வந்து வரைஞ்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பின்னாடி சொன்ன மாதிரி பின்னாடி வந்து ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் கேப் விட்டேங்க. இதுக்கு முக்கால் இன்ச் அப்படி குடஞ்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அள நம்ம தைக்கும்போது கூட கொட குடஞ்சி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அக்குள் பிடிக்காமல் இருக்கும், அதுக்கு வேண்டி குடஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் அக்குள். இதே மாதிரி ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வேணும்னாலும், அதாவது ஃப்ரண்ட்டு கவர் ஆகிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வேணும்னாலும் வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எனக்கு கழுத்து பிடிக்கிற மாதிரி அப்படியே நெஞ்சு பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் வேணால் இங்கே கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். எங்கள் இவங்க இந்த ப்ளவுஸோட இவங்க போடுறவங்க வந்து எனக்கு வந்து நெஞ்சு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் தள்ளி ம தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக லைன் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நெஞ்சு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு, அதனால் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்டு, இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்டில் தான் நம்ம வந்து பட்டி சென்டர் வந்து மார்க் பண்ணணும். இதிலிருந்து இப்படி ஒரு இப்படி ஒரு லைன், இதிலிருந்து இப்படி இது கீழே ஒரு அரை இன்ச்சு வர மாதிரி இப்படி ஒரு லைன், இதுதான் சென்டர் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கப்போட மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் கப்போட அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து கட், இது வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த அளவு லைன் போட்டிங்களா அதுலேருந்தே கட் பண்ணணும், இல்லைன்னா அப்புறம் மெஷர்மெண்ட் மாறிடும். இதை வந்து இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக வெட்டுறதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் அக்குள் கட் பண்ணிக்கலாம், பேக் அக்குள்ளே தனியாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கை வந்து இப்போவே குடஞ்சி வெட்டுறனாலும் வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை தைக்கும் போது உங்களுக்கு குடஞ்சி வெட்டிக்கிறேன்னு சொன்னால் கூட வெட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அர்க்காத் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி முன்பட்டிக்கு இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக் வெட்டலாம். பேக் பார்ட் வெட்டலாங்க. கரெக்டாக யூ ஷேப்பில் கத்திரிக்கோலை திருப்பி வெட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபாஸ்ட்டாக கட் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து கட் பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டுக்காக நம்ம இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சைடு தையல் போடுவோம்ல, அதுக்காக நம்ம அளவு மார்க் பண்ணுறோங்க. இப்படி பேக் தட்டு மேலே பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட்டை வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இங்கே சைடில் இது ஜக் இது பிடிக்கணுங்கள, ஒரு இந்த சைடு இது பிடிக்கணுங்கள, அதனால் கொஞ்சம் இதிலிருந்து ஃப்ரண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி பேக் இருக்குங்க. அதனால் பேக் அளவுக்கு ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணி இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக ஈஸியாக அளவு ப்ளவுஸை வச்சு சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.